ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா தட்டை தான் பார்க்க போகிறோம். கோதுமை மாவு வச்சு ஒரு தட்டை தான் பார்க்க போகிறோம். அது ரொம்ப ஈஸியானது, ஹெல்த்தியானது. ஈஸியாக அரிசி மாவு இடித்து சலிக்காமல் இதை வந்து கோதுமை மாவு வச்சு நம்ம பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு மசாலா அரைச்சிக்க போகிறேன். அது பார்த்தீங்கன்னாக்கா பூண்டும் மிளகாயும் வச்சு அரைச்சிக்க போகிறோம். காரம்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு அஞ்சாறு மிளகாயும் ஒரு பத்து பல் பூண்டும் போட்டு அடித்து வச்சுக்கிட்டேன். மிக்சியில் குறை குறைன்னு அடித்து வச்சுக்கணும். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டுக்கேன் பாருங்கள். நம்ம ஒரு கப்புக்கு தான் நான் மெஷர்மெண்ட்டு சொல்கிறேன். நீங்கள் ரெண்டு கப்பு அளவு கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு கப்புக்கு மட்டும் இப்போ வந்து மாவை வறுத்துட்டு செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ ஒரு கப்பு வறுத்துட்டேன் பாருங்கள். இப்போ அதை நல்லா வறுத்து எடுத்துட்டு சலிச்சிட்டு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ சலிக்கணும் இதை. இப்போ நல்லா வறுத்துட்டேன். நல்லா கோல மாவு பதத்துக்கு வறுத்துட்டு நல்லா வந்து இப்போ வந்து நான் ரெண்டு கப்பாக வறுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு ஒரு கப்பாக சலிச்சு எடுத்துக்கிறேன். நம்ம மாவு வந்து நான் செஞ்சு மட்டும் காமிக்கிறேன், அளவு நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இதில் வேறு ஒன்றும் நம்ம சேர்க்க போகிறதே கிடையாது. இது மட்டும் தான் சேர்க்க போகிறோம். நெய்யோ டால்டாவோ வெண்ணெயோ எதுவுமே நம்ம இப்போ சேர்க்க போகிறதில்ல. எண்ணெய் கூட நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ நல்லா அதை மட்டும் சலிச்சு எடுத்துகிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்குள்ளே என்னென்ன போட போகிறோம் மசாலா அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். நல்லா சலிச்சிட்டேன் பாருங்கள். கொஞ்சோண்டு குருணை இருக்கும், அதை தூக்கி போட்டுடலாம். அதை போட்டுட்டேன். அதை தான் கொஞ்சம் தான் இருக்குது, அதை தூக்கி போட்டுறேன். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் சலிச்சு வச்ச மாவில் கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கிறேன். இப்போ அது கூட பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறமா பார்த்திங்கனாக்கா நான் மசாலா அடித்து வச்சுருக்கேன், நான் பூண்டு மிளகாய் அதையும் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு வேணுன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம், கலருக்காக நான் மஞ்சத்தூள் போடலை. இப்போ பாருங்கள், நான் மாவை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமா தான் நம்ம தண்ணி தெளித்து பிசைய போகிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச பாசிப்பருப்பு நான் வந்து இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். ரொம்பலாம் போடலை, ரெண்டு கப்புக்கு ஒரு கப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். இப்போ போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சது. கடலைப்பருப்பு கொஞ்சம் ஊற லேட்டாகும், அதனால் அது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். பாசிப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊறினாலே போதும். இப்போ எல்லாத்தையும் போட்டு கலந்து எடுத்துகிட்டு அப்புறமா தான் நான் வந்து தண்ணி சேர்த்து சேர்த்து பிசைஞ்சிக்க போகிறேன். காரம்லாம் உங்களுக்கு கூட வேணாக்கா வெறும் த பத்தலைன்னா தனி மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம் நீங்கள். இந்த இதில் வந்து நம்ம தேங்காய் பூ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் போடலை. இப்போ பாருங்கள், தண்ணி அளவாக ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கிறேன். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த அளவு பிசைஞ்சு எடுத்துட்டேன். நம்ம வந்து இது வறுத்ததுனால கொஞ்சம் குழ குழப்பு இல்லாமல் மா அரிசி மாவு மாதிரியே இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் நான் பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள்.
இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வரணும். இவ்வளோ தான் இவ்வளோ தான் பக்குவம். இதில் நம்ம எண்ணெயோ நெய்யோ எதுவுமே நம்ம சேர்க்கலை, வெண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. இப்போ நான் உருட்டிட்டு இப்போ தட்டி காமிக்க போகிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அளவு ஒரே அளவாக மாவை எடுத்து உருட்டி வச்சுக்கிட்டு அப்புறமா நம்ம தட்டையை தட்டி போடுவோம். ஒரே ஷீட் பிளாஸ்டிக் ஷீட்டில் நம்ம தட்டிட்டு கூட உருண்டையை எல்லாத்தையும் மொத்தமாக வச்சுட்டு இப்போ நம்ம எல்லாருமே இப்போ செஞ்சு காமிக்கிற மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்டில் எல்லா உருண்டையும் வச்சுட்டு மேலே ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டை வச்சு இப்படி டவராவோ கிண்ணமோ ஏதோ வச்சு அமுக்கி அமுக்கி கூட எடுத்துக்கலாம் ஈஸியாக. இப்போ நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சதுனால கொஞ்சமாக ரெண்டு மூணாக போட்டு தான் எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் பின் சின்ன பிளாஸ்டிக் ஷீட்டில் எண்ணெயை காய வச்சுட்டு இப்போ நான் தட்டிக்கிறேன் பாருங்கள். இதை தட்டிட்டு இது வந்து உப்பி வராமல் இருக்கிறதுக்காக இப்போ வந்து நான் வந்து மூணு தான் தட்டியிருக்கேன். இப்போ பிளாஸ்டிக் ஷீட்டில் கொஞ்சமாக எண்ணெய், வாழை இலை எது இருந்தாலும் தட்டிக்கலாம். பட்டர் ஷீட் இருந்தால் கூட நீங்கள் தட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா தட்டியாச்சு. ஓரம்லாம் பிஞ்சாலும் இப்படி சேர்த்து இழுத்து வச்சிட்டோம்னா அது ஒட்டிக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அது பிரிஞ்செல்லாம் வராது. மாவு வந்து நல்லா வறுத்துட்டோம்னா ஒன்றுமே ஆகாது. இப்போ நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்க் வச்சு இப்போ நம்ம குத்திட்டோம்னாக்கா, இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் காஞ்சிட்டான்னு பார்க்குறேன். இந்த திக்னஸ் தான் இருக்கணும். இப்போ நான் அதில் வந்து ஃபோர்க் வச்சு குத்திட்டு இப்போ நான் எல்லாத்தையும் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எண்ணெயில் போட போகிறேன். ஃபோர்க் வச்சு குத்துனோம்னா மேலே வந்து உப்பெல்லாம் வராமல் சவுத்து போன மாதிரி ஆகிடும். அப்படி இருந்துச்சுன்னா இது உப்பி வந்துச்சுன்னா சவுத்து போனாப்புல ஆகிடும். உப்பி வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி குத்தி எடுத்துகிட்டு போடுறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே போட்டுட்டு சொர சொரப்பு எண்ணெயெல்லாம் அடங்கின பிறகு நம்ம பெரட்டி போட்டு எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியானதாக, அரிசி மாவு தட்டை மாதிரியே தான் இருக்கும். இதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்துச்சுன்னா தானாகவே மேலே எலும்பி வந்துடும். பெரட்டி பெரட்டி விட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், ஓசையெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கலரு மாறிடுச்சு. இப்போ பெரட்டிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் பெரட்டி விட்டுட்டு எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ ஈஸியாக எடுத்துடலாம் பாருங்கள். இப்போ நான் முதல்ல ஏற்கனவே ஒரு ரெண்டு ஈடு போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அது கொஞ்சம் எண்ணெய் ரொம்ப அதிகமாக காஞ்சதுனால செவந்து போயிடுச்சு. அதுக்காக மீடியமான எண்ணெயில் வச்சு உங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக இருந்ததுனால செவந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இவ்வளோ தான். இப்போ எடுத்துட வேண்டியதுதான். நல்லா எல்லாமே நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். கலருமே அப்படி கோல்டன் ப்ரௌன் கலர், இந்த கலரில் தான் வரணும். கோல்டன் ப்ரௌன் கலரில் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த தட்டையை தீபாவளிக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்நாக்ஸு. ஈவினிங்கில் கொடுக்கலாம், ஸ்கூலில் ஸ்நாக்ஸுக்கு கொடுக்கலாம். இது எப்படி பாருங்கள், இப்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அதுக்குள்ளே குழந்தைங்க எடுத்துகிட்டு ஓட ஆரம்பிச்சிருங்க. இப்போ பாருங்கள், இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் அதை உடச்சும் காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், எவ்வளோ அருமையாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதை நான் உடச்சி காமிக்கிறேன். ஒரு கையாலே இப்படி உடைக்கிற பாருங்க, நல்லா கரகரன்னு இருக்குது. சூப்பராக ஈஸியாக உடஞ்சிருது பாருங்கள், அருமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.